குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் மீன ராசி மற்றும் மீன லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய தொழில் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, தொழில் ஏதாவது மாற்றங்கள் செய்யலாமா வேண்டாமா, தொழில் முன்னேற்றம் இருக்குமா இருக்காதா, உங்களோட உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, ஆல்ரெடி உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா, இல்லை இன்னும் அந்த பிரச்சனைகள் அதிகமாகுமா, இல்லை பீஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்களா அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். அதே போல் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் தீருமா, பிரிந்தவர்கள் ஒன்றும் சேருவீங்களா, இல்லை ஆல்ரெடி நல்லபடியாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா அதில் ஏதாவது பிரச்சனைகள் வர காத்திருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்துடலாம். உங்களுடைய வேலை வாய்ப்பு, வேலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, படிப்பு, காதல், அதிர்ஷ்டம், குடும்ப பெண்களுக்கு அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்துடலாம். முதல்ல பொருளாதாரம். பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய பாவங்கள் ரெண்டு, 11ஆம் இடமும் 2ஆம் இடமும் பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய பாவங்கள். 2ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துக்கு சென்று ராசியவே வாக்குறாரு. 11ஆம் அதிபதியும் ராசிக்குள்ளே வந்து உட்கார்ந்தாச்சு. ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் உங்களுடைய சூழ்நிலை நகர்ந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி மீனத்திற்கு ராகுவினுடைய ஆதிக்கம் கடந்த 1.5-2 வருஷமா படாத பாடு படுத்திருச்சு. இப்போ ராகு கீழே வந்துட்டார் மே மாதத்தோட, அதுக்குள்ளே மார்ச்லேயே சனி மேலே போயாச்சு. ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. என்னடா ஒன்று ஓனா ஒன்று வருது அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட Meenam எப்படா ரெடி ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. செவ்வாய் உங்களோட ராசிக்கு ஒரு 2ஆம் அதிபதி மட்டும் கிடையாதுங்க, 9ஆம் அதிபதியும் கூட. இப்போ பொருளாதார ரீதியாக இருந்து வந்த எல்லா விதமான தடைகளையும் நிவர்த்தி செய்வார். தொழில் சார்ந்த விஷயங்களில் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான வழிகளை காட்டுவார். ஏன்னா அவர் 9 கூடையர் 10ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிற தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது இங்கே வேலை செய்ய காத்திருக்கு. 10ஆம் இடத்துக்கு குரு சுக்கிரனுடைய பார்வை, சனியினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை எல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் தகர்க்கக்கூடிய ஒரு சூழலை இந்த செவ்வாய் ஏற்படுத்தி தருவார். எப்படி தகர்ப்பீங்க? அனைத்தும் உங்களுடைய தைரியத்தினால தான். அதுக்கு முன்னாடி வேலை இல்லாமல் இருந்த மீனராசிக்காரங்க இருக்கிறாங்க, தொழில் முடக்கமாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க இருக்காங்க, தொழிலில் பெருத்த நஷ்டம் ஆன நபர்களாக இருக்காங்க. இங்க பாருங்க, சின்ன விஷயம் கிடையாது இது. உங்கள் வீட்டில் மீனராசி மீன லக்னம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தொழில் நஷ்டம் ஆகணுங்கிற கிடையாது. அவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னாவே யார் உங்கள் வீட்டில் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கே தொழில் நஷ்டத்தை கொடுத்துருக்கும். அந்த அளவுக்கு அந்த வைபு அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும் கண்டிப்பாக. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இப்போ செவ்வாயினுடைய பார்வை அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை தரப்போகுது.
அப்பாடா ஏதோ ஒரு வழி கிடச்சிருக்கு நம்மளுக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வை அந்த செவ்வாய் கொடுத்துருவார். அந்த தைரியத்தை கொடுத்துருவார். வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம், நமக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படிங்கிற வார்த்தை இப்போ தான் உங்களுக்கு அது புரியும் வரும். ஸோ அப்படி ஒரு அற்புதமான அமைப்பு. பொருளாதார ரீதியாக இருந்த அந்த சிக்கலை தீர்க்கிறதுக்குண்டான வழி கிடைச்சாச்சு. ரெண்டாவது, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது? முன்னாடியே சொன்ன மாதிரி 10ஆம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. தொழிலில் நிறைய அலைச்சல்கள், நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். ஒர்க்லோடு இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய அதிகாரம், செல்வாக்கு, உங்களுடைய தனித்துவமான திறமைகளை சரியாக பயன்படுத்தி தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்ப்பீங்க. உங்களுடைய தொழிலை இன்னும் மெருகேற்றிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்துவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லிடலாம். தொழில் உங்களுக்கு ஸ்மூத்தாக நல்லபடியாக போகிறதுக்கு உண்டான வேலையை செவ்வாயும் குருவும் சுக்கிரனும் செய்கிறாங்க. சுக்கிரன் சனி ரெண்டு பேரும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தாலும் செவ்வாயும் குருவும் உங்களுடைய தொழிலை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சங்கடங்களோட, சலிப்புகளோட, அலைச்சலோட, வேலைப்படுவோட தொழில் வெற்றிகரமாக ஓடத்தான் போகுது, அதில் மாற்றம் இல்லை. உடல் ஆரோக்கியம் இதுதான் கொஞ்சம் சிக்கலான விஷயம். தொழில் நல்லபடியாக இருக்குது, வருமானத்தை ஏதோ ஒரு வகையில் சமாளிச்சிடலான்னு பார்த்தா ராசிக்குள்ளே சனி பகவான் இருக்கார். அதே நேரத்தில் ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரோக்கிய ஸ்தானத்தில் சுக்கிரன், உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 3, 8க்கு அதிபதியாக வருவார். சுக்கிரன் போய் 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது கிடையாது. 4ஆம் இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியான குருவோடவே கூடி நிற்கிறார். ஸோ இது சுபமான விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக சுபமான விஷயம் கிடையாது. வயது முதிர்ந்தவர்கள், சுகர் ப்ரெஷர் இருக்கக்கூடிய நபர்கள் சுகர் ப்ரெஷரை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபுட்டு ஹேபிட்டு பக்காவாக மாற்றுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, நிறைய தண்ணி குடிங்க, ஃபைபர் ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்கோங்க. என்னென்னவெல்லாம் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி இருக்கோ எல்லாத்தையும் செய்யுங்க. முக்கியமான ஒரு விஷயம், எங்கேயும் புண்ணாகாமல் பார்த்துக்கோங்க உடம்புல. ஸோ புண்ணு ஆயிடுச்சுன்னா பெரிய பாதிப்பை கொடுத்துரும். ஏன்னா சுக்கிரனும் குருவும் இனிப்புக்கான காரகர்கள். ஆரோக்கிய ஸ்தானத்தில் ஒரு அஷ்டமதிபதியாக வர்றதுனால சுகர் ப்ரெஷர் இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருங்க இந்த காலகட்டம். சரியா? மற்ற நபர்களுக்கு உணவு கட்டுப்பாடு மட்டும் ஓரளவுக்கு இருந்தால் போதுமானது, பெரிய தொந்தரவுகள். ஆனால் வயது முதிர்ந்தவர்கள், சுகர் ப்ரெஷர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. முக்கியமாக ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடாதீங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டை தவிர்த்துருங்க. கடை உணவுகளை சாப்பிடவே வேண்டாம். ஸோ அதில் மட்டும் ஸ்ட்ரிக்டாக இருங்க. பெரிய பாதிப்புகள் உடல் ஆரோக்கியத்தில் இல்லாமல் நம்ம பார்த்துக்க முடியும். சரி, ஓகே. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கடந்த 2 வருஷமாக ஐயோ இதுக்கடா கல்யாணம் பண்ணோம், இதுக்கடா கணவன் மனைவியாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க உறுதியாக.
நிறைய பிரச்சனைகள், நிறைய நிறைய டிவோர்ஸ் ஆகிருக்குது. நிறைய மீனராசி மீன லக்னத்துக்கு டிவோர்ஸ் ஆகிருக்குது. கொஞ்சம் மெச்சூர்டான ஆளுகள்லாம் என்ன பண்ணுறாங்க, சரி டைம் ஆயிடுச்சு மாறிடும், மறுபடியும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமும் வரும், ஸோ அதன்படி போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நிறைய பெண் பண்ணி போனக்கூடிய நபர்களும் இருக்கிறீங்க நீங்கள், சரியா? ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தது, இப்போவும் இருந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால் இப்போவும் இருக்குது. சனியினுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்குது. வேற எந்த சுபகிரகங்களுடைய பார்வையும் இல்லை. 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்து அமர்ந்தாச்சு, 2 கூடிய 7ஆம் இடத்துல. அப்படிங்கும்போது குடும்பத்தினுடைய சப்போர்ட்டு, குடும்பம் உங்களுடைய கணவன் மனைவி உறவு பிரிவில்லாமல் போகிறதுக்கு குடும்பத்தினுடைய சப்போர்ட்டு கிடைக்க போகுது. முக்கியமாக தந்தையாரும் அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருப்பார். தந்தையனுடைய சப்போர்ட்டும் குடும்ப உறுப்பினர்களோட சப்போர்ட்டும் கிடைக்கிறதுனால கணவன் மனைவி உறவுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆல்ரெடி பிரிஞ்சு போச்சு, ஒரு பேச்சுவார்த்தைக்கு உட்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைனா இந்த மாதம் தாராளமாக போய் பேசலாம். பேசினா அது ஒரு நல்ல முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ப்ளஸ்ஸோ மைனஸோ உங்களுக்கு ஃபேவரான ஒரு முடிவு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கும், அது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் கோபதாபமெல்லாம் அதிகமாக வரும், கொஞ்சம் வேகமாக இருப்போம். ஏய் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, அடிச்சு மூஞ்சியெல்லாம் பேத்து போடுவோம் பாரு அப்படின்ற மாதிரி கோவம் வரும். மீசையை முறுக்கிட்டு போவோம், சண்டைக்கு போவோம். பெண்களாக இருந்தாலும் அதே அமைப்பில் தான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம், கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக இருக்கும். எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே என்னால் பண்ண முடியுமாக்கும், பார்த்துக்கலாம் பூத்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கோபதாபங்கள்லாம் அதிகமாக வர மாதிரி இருக்குது பெண்களுக்குமே கூட. ஸோ அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோவப்படுறவங்க கண்டிப்பாக வாழ்நாள் காயத்தை அனுபவிக்கிறான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. 2 செகண்ட் கோவப்படுறதுனால பெரிய பெரிய வாய்ப்புகள் இழந்துடுறோம். 2 செகண்ட் கோவப்படுறதுனால வாழ்க்கையே மாறி போயிடுது. கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. சரி, ஓகே. இது கணவன் மனைவி உறவுக்கும் பொருந்தும். வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? 6ஆம் இடத்துல கேது பகவான். வேலையில் திருப்தி இல்லை. நிறைய பேர்த்துக்கு வேலையே இல்லை. மீனத்துக்கு வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கான், வேலை கிடைக்காம கூட போயிருக்குது. ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதில் அந்த ஒன்றும் வேலையே இல்லாமல் சும்மா தண்டமாக கழிக்கிறோம். அதுவும் நம்மளுக்கு பிடிக்காது. எப்போவுமே சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கணும். செய்கிற வேலைக்கு உண்மையாக இருக்கணும். வேலை செஞ்சு தான் காசு வாங்கணும். சும்மா ஓசியில் அந்த காசு நமக்கு வேண்டாம், உடம்புல ஒட்டாதுன்னு நினைக்கக்கூடிய கண்ணியமான குணமுடைய நபர்கள் தான் மீனராசி. ஓபி அடிக்கணுங்கிற எண்ணமே வராது அவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது 6ஆம் இடத்துல கேது, வேலையெல்லாம் சும்மா கொண்டிருக்கோம், வேற எங்காவது வேலை பார்க்கலாம் பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் வரும். ஸோ அப்படிலாம் போக வேண்டாம். எங்கே போனாலும் இப்படி தான் இருக்க போகுது. வேலையில் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, முதல்ல சோம்பேறித்தனமாக இருக்கும். உங்களுடைய வேலைகளை நீங்கள் பக்காவாக செஞ்சுக்குவீங்க. அரை மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை கால் மணி நேரத்துலேயே முடிச்சிருவீங்க. அது வேறு பிரச்சனை. மற்றவங்க யாராவது உங்கள்கிட்ட வேலை வாங்கி பார்க்க சொல்லுங்கள், கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, வாங்கவே முடியாது. ஒரு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு நாள் செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. வேலையில் எவ்வளவு கவனமாக இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. வேலை இழப்புகளை தவிர்க்கிறதுக்கு பார்த்துக்கிடுங்க.
படிப்பு 4ஆம் இடத்துல அட்டமாதிபதி வந்து உட்கார்ந்துருக்கார். 2 கூடிய 7ல். இப்போ ஆரம்ப கல்வியெல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைகள் நல்லபடியாக படிச்சுக்குவாங்க. விளையாட்டில் ஆர்வம் இருக்கும், அதே நேரத்தில் படிப்புலேயே ஆர்வம் இருக்கும், நல்லபடியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உயர்கல்வி மேல்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இங்கே ஒரு பேக்லாக். ஏன்னா 6 கூடிய ஒரு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதே நேரத்தில் அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 4ல். இப்போ first degree, second degree, MA, MPhil, PhD அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்காங்க. 2 டிகிரி 3 டிகிரி படிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு ஒரு சேஃபரான ஒரு சைடாக இல்லை. அப்போது ஆல்ரெடி போட்ட எஃபர்ட்டை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக எஃபர்ட் போடணும் படிப்பில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. காதல் அமைப்பு 7ஆம் அதிபதி 5ல் இருக்கார். காதல் மலரக்கூடிய காலகட்டம் தான். உங்களுக்கான துணை அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் நான் போய் உங்கள் மனசில் இருக்கிறத போய் சொல்ல போகிறேன், என்னோடய விருப்பத்தை சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா 16ஆம் தேதி வரைக்கும் அது வேண்டாம். அதுக்குண்டான சூழ்நிலை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுக்குண்டான சூழ்நிலைகள் இல்லை. ஆனால் 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிரும். அப்போ 5ல் புதன் இருப்பார், வக்ர நிவர்த்தி ஆகிடுவார். ஸோ அது நல்லா இருக்குது. இப்போ காதல் அமைப்புகளில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வர்றது உங்களுக்கு சகஜம்தான். முக்கியமாக இந்த நட்சத்திரங்களை தவிர்த்துருங்க. என்னென்னா சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரமாகட்டும், அதே நேரத்தில் மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரமாகட்டும், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 6 நட்சத்திரங்களில் நான் சொன்ன வேலைகளை, அதாவது உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்காது, கஷ்டப்படுத்திடுவாங்க. ஆல்ரெடி லவ்வில் தான் சார் இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய காதலனோ காதலியோ பயங்கரமான பிடிவாதத்தில் இருக்க போகிறாங்க. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அவங்கள திருப்திப்படுத்த முடியாது. என்ன தான் வாங்கி கொடுத்தாலும் சரி, அவங்கள என்ன தான் பாசமாக பார்த்துக்கிட்டாலும் சரி, திருப்திப்படுத்த முடியாது. சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் வரும். ஆனால் அது நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது இந்த மாதம்? 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்தோட தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் நம்மளுக்கு இந்த மாதம் இல்லை. என்ன செய்கிறோமோ அதுக்கு உண்டான கூலி கிடைக்கிறது இந்த காலத்தில் பெருசாக இருக்குது, அது கிடைச்சிடும் தாராளமாக. ஓகே, ஹவுஸ் ஒய்ஃப்கெல்லாம் எப்படி இருக்குது? கண்டிப்பாக ஒர்க்லோடு ரொம்ப ரொம்ப அதிகம். ஒர்க்லோடு ரொம்ப அதிகம். தூங்குறது கூட நேரம் இருக்காது. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் லேட்டாகவே செய்வோம். பொறுப்புகள் முதுகுக்கு மேலே அதிகமாக வந்து உட்கார போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை நம்ம சமாளித்து தான் ஆகணும், புரிஞ்சுக்கோங்க. மேலும் மீனராசி மீனலக்க நண்பர்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ரொம்ப ஸ்மூத்தான ஒரு லைஃபு உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.